தமிழ்நாட்டு மக்கள் மேல அவள் ஆத்திரத்த இருக்காங்க அவங்க தமிழ்நாடு மட்டும் சொன்னாரு திருக்குறள் அப்படின்னு சொன்னாரு திருக்குறள் கூட ஒரு வார்த்தை கிடையாது தமிழ்நாடு ஒரு வார்த்தை கிடையாது பட்ஜெட்ல இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய நிதி நிலை அறிக்கை மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு மூணாவது முறையும் வாக்களிச்ச மக்களுக்கு இந்த பாஜக கூட்டணி அரசு எந்த நன்மையும் செய்ய தயாரா இல்லை என்பதை இந்த நிதிநிலை அறிக்கை தெளிவாக காட்டுங்க நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டுக்குன்னு என்னென்ன திட்டங்களை அறிவிக்கணும்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ட்விட்டர்ல வெளியிட்டு இருந்தேன் அதை நீங்க பார்த்துருக்கீங்க நீங்களும் வெளியிட்டு இருக்கீங்க பல கோரிக்கைகளை அதில் எடுத்து வச்சேன் நிதிநிலை அறிக்கையில அதெல்லாம் இடம்பெறணும் எதிர்பார்க்குமாங்க அப்படின்னு சொல்லி மூன்று ஆண்டுகளா விடுவிக்கப்படாம இருக்கக்கூடிய சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை விடுவிக்கணும் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதலை விரைந்து வழங்கணும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிச்சிருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்யணும் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவில் சாலை திட்டத்துக்கான ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு சில கோரிக்கைகளை நான் எடுத்து வச்சிருந்தேன் ஆனா எதையுமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய பட்ஜெட் அறிவிக்கிறார் மைனாரிட்டி பாஜகவை மெஜாரிட்டி பாஜக வாக்குன ஒரு சில மாநில கட்சிகளை திருப்திப்படுத்துகிற வகையில ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் சில திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க தவிர அதையும் நிறைவேற்றுவாங்களாங்கிறது சந்தேகம் தான் என்ன பொறுத்த எப்படி தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டம்னு அறிவிச்சுட்டு நிதி ஒதுக்காம இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அந்த மாநிலங்களுக்கும் எதிர்காலத்தில் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது தமிழ்நாடு ரெண்டு மிக பெரிய பேரிடரை சந்திச்சது உங்களுக்கு எல்லாம் தெரியும் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரை இடப்பிடி கட்டிருந்தோம் தொடர்ந்து வலியுறுத்தி கட்டு இருந்தோம் ஆனா இது வரை இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்கிறாங்க அது சட்டப்படி வர வேண்டிய தொகை இதுல என்ன வேடிக்கைன்னா ரெண்டு மூத்த ஒன்றிய அமைச்சர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் ரெண்டு பேர் நேரடியாக வந்து பார்த்துட்டு வர போனாங்க இதுதான் தமிழ்நாட்டு மக்களை பாஜக மதிக்குதா அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டமும் இந்த நிதிநிலை அறிக்கையில இல்லை நம்மளோட கோரிக்கையில் எதுவுமே இதுல நிறைவேற்றப்படல புதிய ரயில்வே திட்டங்களும் அறிவிக்கப்படல ஒன்றிய பாஜக ஆட்சியை தாங்கி பிடிக்கிற மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களையும் நிதியமைச்சர் மறந்துட்டாரு தமிழ்நாடு என்ற சொல்ல நிதிநில அறிக்கையில இல்ல பட்ஜெட்ல இல்லைன்னு சொல்றதை விட ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்களோட சிந்தனை அலையும் செயல் அலையும் தமிழ்நாடு இல்ல பாரபட்சமும் ஏமாற்றம் தான் இந்த அறிக்கையில இருக்கு ஒரு நாட்டோட நிதிநிலை அறிக்கை என்பது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கினதாக இருக்கணும் அந்த வகையில இந்த நிதி நிதி ஒதுக்கீட்டுல நீதி இல்ல தான் அதிகமா இருக்கு அரசியல் வந்து தேர்தல் காலத்துல பாத்துக்கலாம் இப்ப எல்லாரும் இணைந்து நாட்டுக்காக பணியாற்றணும் அப்படின்னு பிரதமர் நேத்து தான் சொல்லியிருக்காரு வந்திருக்கு ஆனா நேற்று அவர் சொன்னதுக்கு எதிராக இன்னைக்கு அவருடைய அரசியுடைய நிதிநிலை அறிக்கை அமைஞ்சிருக்கு வாக்களிச்சவங்களுக்கு மட்டும் இல்ல வாக்களிக்காதவங்களுக்கும் நன்மைகளை செய்யறதுதான் ஒரு சிறந்த அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படித்தான் தமிழ்நாடு அரசோட செயல்பாடுகள் தான் இருக்கு பார்த்தா பார்த்தாவது ஒன்றிய அரசு தன்னோட போக்கை மாத்திக்கணும்னு Critic down. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமருடைய தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு அதுல நானும் பங்கேற்க திட்டமிட்டு இருந்தேன் அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன் ஆனா நிதி நிலை அறிக்கையில தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறத கண்டிக்கிற வகையில அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன் அதை புறக்கணிக்க போறேன் எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசோட கூட்டத்தை ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கிறது தான் சரியானது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டோட தேவைகள் உரிமைகள் நிலைநாட்ட மக்கள் மன்றத்துல தொடர்ந்து நாங்க போராடுவோம் ஆறையா நம்முடைய எம்பிக்கள்லாம் டெல்லியில போராட்டம் நடத்தப்படுறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு அதுக்கு நாங்க அனுமதியும் கொடுத்துருக்கோம்